இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்மீது உண்டாகட்டுமாக. இந்த உலகத்தில் பொதுநல மனிதர்கள் இருக்கிறார்களா என்று தேடித் திரிந்தேன். யாருமே இந்த உலகத்தில் பொதுநல மனிதர்களாக இருக்கவில்லை. முந்தைய காலத்தில் யாராவது இருந்திருப்பார்களா, அவர்களுடைய சுவடுகள் இருக்குமா என்று அலைந்தேன். அப்போது ஒரு மனிதருடைய சுவடு கிட்டியது. ஆனால் அந்த சுவடை பின்பற்றக்கூடிய மக்களும் பொதுநலவாதிகளாக இல்லை, சிலரை தவிர. அந்த சுவடில் உள்ளது பின்வருமாறு: இப்படிக்கு கடவுள் இல்லை என்று சொன்னவன், கடவுள் ஒருவன் என்று சொன்னவர் யார்? இறைவனின் இறுதி தூதர் என்று சொன்னவர் யார்? பசித்தவர்க்கு உணவளியுங்கள் என்று சொன்னது யார்? அறிந்தவர்க்கும் அறியாதவர்க்கும் சாந்தியும் சமாதானமும் கூறுங்கள் என்று கூறியவர் யார்? நீங்கள் விரும்புவதையே உங்கள் சகோதரர்களுக்கு விரும்புங்கள் என்று கூறியவர் யார்? அவதூறு கூறாதீர்கள் என்றவர் யார்? மனசாட்சியுடன் நீதியாக நடங்கள் என்றவர் யார்? அடிமையான ஆண் பெண்ணுக்கு கல்வி கற்றுக் கொடுங்கள் என்று கூறியவர் யார்? அடிமைகளுக்கு நீங்கள் உணவளிப்பதையும் உடுத்துவதையும் கொடுங்கள் என்று கூறியவர் யார்? பெண்களுக்கு நன்மையை நாடுங்கள் என்றவர் யார்? ஒருவர் மற்றவரை தாழ்வாக பேசுவதை அனுமதிக்காதவர் யார்? பகைவர்களையும் தன் ஒழுக்கத்தினால் நண்பனாக மாற்றியவர் யார்? திருமணம் என்ற உறவை கட்டாயப்படுத்தியவர் யார்? நீதியை சற்றும் பிசகாமல் நீதியாக சொன்னவர் யார்? ஏழையாக அமைதியாக உண்மையாக இருந்த தலைவர் யார்? பெற்றோருக்கு துன்பம் கொடுக்காதே என்று கூறியவர் யார்? சாலையில் இருக்கும் கல்லை கூட ஓரமாக வைக்க சொன்னவர் யார்? தனக்கு தீங்கிழைத்தவருக்கு நன்மையை நாடியவர் யார்? மூட நம்பிக்கைகளை உண்மையாக ஒழிக்க பாடுபட்டவர் யார்? விதவைகளுக்கு மறுமணம் செய்வதை வலியுறுத்தியவர் யார்? வட்டியின் கொடுமையை ஒழித்தவர் யார்? அவர்கள்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் உலக முஸ்லிம்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய தூதர் என்று பின்பற்றுவதற்கான காரணம் ஏன் உங்களுக்கு தெரியுமா?
ஒரு நாள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய தூதரே, பொருள்கள் நாசமாகாமல் இருப்பதற்காக இறைவனிடம் மழை வேண்டி துஆ செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே இறைவனிடம் கையேந்தி கேட்டார்கள். மழை அடுத்த வெள்ளிக்கிழமை வரை, அதாவது ஏழு நாட்கள் வரை தொடர்ந்து மழை பெய்தது. அதே நபர் அடுத்த வெள்ளிக்கிழமை, அல்லாஹ்வின் தூதரே, பொருள்கள் நாசமாகிவிட்டன, இறைவனிடம் பிரார்த்தியுங்கள் என்று கேட்டபொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனிடம் பிரார்த்தித்த உடனே மழை நின்றது. சகோதரர்களே, இதுதான் காரணம் முஸ்லிம்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய தூதர் என்று பின்பற்ற. மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது ஒட்டகத்தில் சென்று கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு நாடோடியை பார்க்கிறார்கள். மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்நாடோடியிடம் சொன்னார்கள், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனுடைய தூதராக நான் இருக்கிறேன் என்றார்கள். அதற்கு அந்த நாடோடி சொன்னான், இங்கு யார் இருக்கா உங்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொல்ல என்று கேட்டபொழுது இரண்டு முறை கேட்டால் அதற்கு உடனே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்தை நோக்கி சுட்டி காண்பித்தார்கள் மற்றும் அம்மரத்தை அழைத்தார்கள். அந்த மரம் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பு நின்று கண்ணீர் விட்டு சொன்னது மூன்று முறை, நான் சாட்சி அளிக்கிறேன், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதராக இருக்கிறார்கள். நான் சாட்சி அளிக்கிறேன், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதராக இருக்கிறார்கள். நான் சாட்சி அளிக்கிறேன், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனின் இறுதி தூதராக இருக்கிறார்கள். இதுதான் காரணம் முஸ்லிம்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனின் இறுதி தூதராக பின்பற்றுவதற்கு. மேலும் ஒரு யூத பெண் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல நினைத்து இறைச்சியில் நஞ்சை கலந்து கொடுத்தால் இறைவனுடைய தூதருக்கு அந்த இறைச்சி சொன்னது, ஓ முஹம்மது, என்னை தின்னாதீர்கள், ஓ முஹம்மது, என்னை தின்னாதீர்கள், என்னுள் நஞ்சு கலக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்னது. என்னுடைய சகோதரர்களே, இதனால் தான் முஸ்லிம்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனின் இறுதி தூதராக பின்பற்றுகிறார்கள். ஏன் இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டு முஸ்லிம்கள் நடிகர்கள் விக்ரம், அஜித், விஜய் போன்றவர்களை பின்பற்றுகிறார்கள்? ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற முடியவில்லை? ஏன் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு முஸ்லிம்கள் விளையாட்டாளர்கள் தோனி, கோலி, சச்சின் போன்றவர்களை பின்பற்றுகிறார்கள்? ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற முடியவில்லை? ஏன் முஸ்லிம்கள் திரைப்படங்களை போல் தமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நினைக்கிறார்கள்? ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை போல் அமைத்துக் கொள்ள முடியவில்லை? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காட்டிலும் எந்த ஒரு மனிதரும் சிறப்பு பெற்றவராக இருக்க முடியாது. மனித வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக திகழ்பவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள்.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் கிபி ஐநூற்றி எழுபது மே ஐந்தில் சவூதி அரேபியாவை சார்ந்த மக்கா நகரில் பிறந்தார்கள். இவர்களது தந்தை அப்துல்லா ஆவார்கள். இவர்களுடைய தாயார் ஆமினா ஆவார்கள். சிறு வயதிலேயே பெற்றோர்களை இழந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பாட்டனார் அபூ தாலிபிடம் வளர்ந்து வந்தார்கள். இவர்களது நாற்பதாவது வயதில் நபித்துவம் பெற்று இறைவனின் வார்த்தைகளுடைய அந்த தூதுகள் கிடைக்க துவங்கின. அதன் பின்னர் இவர்கள் வாழ்ந்த மிக குறுகிய காலமாகிய இருபத்தி மூன்று ஆண்டுகளிலேயே மனித வாழ்வின் வியத்தகு மாற்றங்களை நிகழ்த்தி காட்டினார்கள். இவற்றை பற்றி பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் மத தலைவர்களில் தலை சிறந்த வெற்றியாளர் என்று கூறுகிறது. தந்தையை இழந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் முஹம்மத் என பெயர் சூட்டினார்கள்.
يهذبنا
அதன் பிறகு அவர்கள் வளர்ந்த பிறகு
يهذبنا
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் வழங்கப்பட்டு பதினான்காம் வருடம் இறைவனின் உத்தரவுப்படி தன் உற்ற தோழர் அபூபக்கர் அவர்களுடன் மதினாவிற்கு ஹிஜ்ரத் குடிபெயர்ந்து சென்றார்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருடம் நியூயார்க் மாநகரத்தில் M H Hart H A R T Hart என்பவர் அவர் most influential person in the history அப்படிங்கிற ஒரு புக்ல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முதல் இடத்தை கொடுத்து இருக்கிறார். உலகில் செல்வாக்கு மிகுந்தவர்களின் பட்டியலில் முதன்மையானவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எம் ஹெச் ஹார்ட் என்பவர் தெரிவு செய்தது சில வாசகர்களுக்கு வியப்பையும் வினாவையும் எழுப்பலாம். சமயம் சார்ந்த மற்றும் சமய சார்பற்ற வட்டத்தில் மாபெரும் வெற்றி பெற்றவர் மனித சரித்திரத்தில் அவர்தான், அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரே ஆவார். அதே போன்று கடந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்காம் வருடம் பாரிஸ் நகரத்துல அல்போன்சோ டி லா மார்டின் அப்படிங்கிறவரு ஹிஸ்டோரி டி லா டர்க்கி அப்படின்னு ஒரு புக் எழுதினாரு. அந்த புத்தகத்துல எப்படி சொல்லியிருக்கிறாருன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை உயர்ந்த லட்சியம், குறைவான வசதிகள், வியப்பூட்டும் வெற்றி ஆகிய இம்மூன்றும் தான் மனித நுண்ணறிவை, மனித ஆற்றலை அளந்திடும் அளவுகோல்கள் என்றால், இந்த நவீன வரலாற்றின் எந்த மாமனிதரையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒப்பிட எவருக்கு தான் துணிச்சல் வரும்?
புகழ் மிக்க மனிதர்களெல்லாம் ஆயுதங்களை உருவாக்கினார்கள், சட்டங்களை இயற்றினார்கள், பேரரசுகளை நிறுவினார்கள். அவர்கள் செய்ததெல்லாம் இவைதாம். பெரும்பாலும் தமது கண்களின் முன்பே சிதைந்து விழுந்துவிட்ட உலகாயத கோட்டைகளைத்தான் அவர்களால் நிறுவ முடிந்தது. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் படைகள், சட்டம் இயற்றும் சபைகள், பேரரசுகள், மக்கள் சமுதாயங்கள் ஆகியவற்றை மட்டும் பாதித்து அவற்றை மட்டும் வெற்றி கொள்ளவில்லை. அவற்றுடன் அன்றைய உலகின் மூன்றில் ஒரு நிலப்பரப்பில் வசித்து வந்த கோடிக்கணக்கான மக்களின் உள்ளங்களையும் ஈர்த்தார்கள். வழிபாட்டு தலங்களையும் சமய நெறிகளையும் பல்வேறு கருத்துகளையும் கொள்கைகளையும் நம்பிக்கைகளையும் ஆன்மாக்களையும் ஈர்த்து அவற்றில் தமது தாக்கங்களை பதித்தார்கள். வெற்றியின் போது அவர்கள் காட்டிய பொறுமை, பணிவு, சகிப்புத்தன்மை தாம் ஏற்றுக்கொண்ட ஒரு கருத்துக்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட அவரது உயர் விருப்பம், அரசாட்சியை அடைந்திட வேண்டும் என்ற குறுகிய எண்ணம் இல்லாமல் உலக பெற்று உலக பற்றற்று வாழ்ந்து வந்த நிலை, அவரது முடிவில்லாத தொழுகைகள், பிரார்த்தனைகள், இறைவனுடனான மெய்ஞான உரையாடல்கள், அவரது மரணம், மரணத்திற்கு பின்னரும் அவர் அடைந்த வெற்றி, இவை அனைத்துமே அவர் ஒரு ஏமாற்றுக்காரர் என்றோ மோசடி குணம் உடையவர் என்றோ பறைசாற்றிடவில்லை. மாறாக சமய கொள்கை ஒன்றை நிலைநாட்டிட அவருக்கிருந்த மனோ உறுதியை தான் பறைசாற்றுகின்றன. மேலும் நம்ம இந்திய நாட்டுடைய ஃபாதர் அப்படின்னு சொல்றாங்க, அதாவது மகாத்மா காந்தி அவர்களுடைய கூற்றுப்படி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, சண்டையும் சச்சரவும் நிறைந்த குலம் கோத்திரங்களையும் நாடோடிகளையும் தமது முயற்சியால் இணைத்து ஒரு இருபது ஆண்டுக்குள்ளேயே நாகரீகம் மிகுந்த ஒரு பலம் பொருந்திய சமூகமாக எவ்வாறுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்க முடிந்ததோ என்று சொல்லியிருக்கிறார்.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، رسول الله.